எடுத்த முடிவில் விடாமுயற்சியுடன் குறிக்கோளை அடைவதை லட்சியமாக கொண்டால் சிவில் சர்வீஸ் போன்ற தேர்வுகளில் வெற்றி நிச்சயம் என கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் மாணவர்களிடையே தெரிவித்துள்ளார். கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சிவில் சர்வீஸ் ஆர்வலர்கள் கிளப் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவிற்கு கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் மற்றும் இயக்குநருமான டாக்டர் சி ஏ வாசுகி தலைமை தாங்கி பேசினார். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் கே பாலகிருஷ்ணன் மற்றும் மருத்துவராக தனது படிப்பை முடித்து சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்ற டாக்டர் பிரசாந்த் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாடினர். முன்னதாக காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் பேசுகையில், இதுதான் முடிவு என சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம் என தெரிவித்தார். எடுத்த முடிவில் விடாமுயற்சியுடன் குறிக்கோளை அடைவதை லட்சியமாக கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் விவசாயம், சட்டம், காவல்துறை, அரசியல் என அனைத்து துறை சார்ந்த தகவல்களையும் தெரிந்து கொள்ள முடியும் என்று தெரிவித்த அவர், தேர்வுகளுக்கு தயாராகும் போது சில இடர்பாடுகள் வரும் எனவும், ஆனால் அதையும் தாண்டி லட்சியத்தை அடைய மாணவர்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்றார். கடந்த காலம் மற்றும் எதிர்காலத்தை சிந்திக்காமல் நிகழ்காலத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதில் மாணவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் கூறினார். தொடர்ந்து தமது அனுபவங்களை மாணவர்களிடையே பகிர்ந்து கொண்ட டாக்டர் பிரசாந்த், பாடங்களை படிப்பது ஒருபுறம் இருந்தாலும் அதனை ஸ்மார்ட்டாக கையாளுவதை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றார். விழாவில் கல்லூரியின் முதல்வர் வி சங்கீதா, ஒருங்கிணைப்பாளர்கள் doctor P Sujatha, doctor R Sumathi, doctor R Saravanan Murthy உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
Cleared civil services with distinction. Doctor Vasuki அவங்க சொல்லும்போது சொ- எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஃபார்ட்டி மெடல்ஸ், ஒரு மெடல் வாங்குறதுக்கு தண்ணி வாங்கிடும். So it doesn't mean that only if you win medals you can clear civil services அப்படிங்கிறது இல்லை, ரைட்டா? It should not send the wrong message also to all of you. ஏன்னா I can quote many examples. Even the current corporation commissioner, who is an I A S officer in uh, Coimbatore, uh, Sivaguru I A S, he was a school dropout at some point. எட்டாவது படிக்கும் போதோ என்னவோ ஸ்கூல் டிராப் அவுட் ஆகி, அதுக்கப்புறமா he continued the education through his own effort. Then he went on become a, an I A S officer. So அதனால டாக்டர் வாசுகி கூட சொன்னாங்க, பாஸ்ட் is past. பின்னால நடந்ததை நினைச்சு நாம ஆஹ், வருத்தப்பட்டுட்டு இருக்க தேவையில்லை. இன்னைக்கு முடிவு பண்ணா போதும். இன்னைக்கு முடிவு பண்ணி, I want to become an I A S officer or I P S officer or whatever field you choose to.
Upon me. I will take it upon me also because it is definitely true, of course, that I have done my career with M B B S from Madras Medical College. So I belong to the sixteen batch. So that's when I joined, and I graduated on June twenty twenty-two. So August fifth, twenty twenty-two is when I started my preparation for the civil services. And this idea of entering into the civil services did not come up too early, I would say. It wasn't an idea when I joined into the college, but then it was more towards the end of my internship. So somewhere around twenty twenty-one to twenty-two, around the COVID time. So people go on to ask me as to why the civil service. Don't you think the medical profession serves to, you know, treat patients and probably like saving lives per se? And naturally, everyone, you know, uh, puts you next to God. They say if the first is going to be the God, the second is the doctor who saves the patient's life, and naturally the God for the patient's perspective.